முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுக்கிணங்க எல்லா இடங்களிலும் உரம் தேவையான உரம் கையிருப்பில் இருக்க வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் யூரியா உள்ளிட்ட அனைத்து உரங்களையும் கையிருப்பில் வைத்து விவசாயிகளுக்கு தவறாமல் அவர்களுக்கு கிடைப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் நேற்றைக்கு முதல் நாள் வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள் போதுமான கையிருப்பு இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை, திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தேவையான கையிருப்பின் அடிப்படையில் அவர்களுக்கு தேவையான பகுதிகளில் உரம் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் நேற்றைக்கு முதல் தினம் நம்முடைய மாவட்டத்தில் மட்டும் உங்களுடைய தொலைக்காட்சி உள்ள வந்தது 5 கடைகள் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கூடுதலாக உரத்தை விற்றதால் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறது. எனவே விவசாயிகளை நலன் காக்கிற அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது.
ரேஷன் கடைகள் இன்னைக்கு வந்து காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவங்கள கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடவடிக்கை எதுவும் இருக்கும்.
அது அவருடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களும் சற்றே அவருடைய கோரிக்கைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற்றித் தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஆ லோகோ லோகோ இமய லோகோ இறக்குங்க.
எனவே வேலைநிறுத்தத்தில் ஈடுபட வேண்டாம் என கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்வது, வேலைநிறுத்தத்தை கைவிட வேண்டும். பொது விநியோக திட்டம் என்பது மக்கள் அன்றாடம் பயன்பெறக்கூடிய, மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு துறை. அந்த துறையில் இருந்து கொண்டு வேலைநிறுத்தம் என்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னைக்கு கமல்ஹாசன் வந்து தமிழகத்தில் வெற்றி சொல்லியிருக்காரு.
இப்போ வந்து அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களுக்கு 2000 ரூபாய் வழங்கப்படும் ஒரு வருடத்துக்கு முன்பு முதலமைச்சர் அறிவிச்சார். இப்போ வந்து நிதி வழங்கப்படுகிறதா? இப்போ எவ்வளவு பேருக்கு வந்து வழங்கப்பட்டுள்ளது? எவ்வளவு கணக்கெடுப்பு நடந்துள்ளது?
சொன்னதை செய்யக்கூடிய அரசு மாண்புமிகு அம்மாவுடைய அரசு, மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். எதை சொல்கிறோமோ அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என முனைப்போடு செயலாற்றிக் கொண்டிருக்கிற முதலமைச்சர், தமிழகத்துடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள். அந்த வகையில் அதற்குரிய கணக்கெடுப்புகள் நடைபெற்று வருகிறது. இந்த 2000 ரூபாய் வழங்க வேண்டும் என்கிற உத்தரவுக்கு அடிப்படையில் கணக்கெடுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதன் பின்னால் நிச்சயமாக உறுதியாக அவர்களுக்கு வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் கனிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு டாக்டர் புரட்சி தலைவர் அம்மா நன்னிலத்துடைய நிரந்தர சட்டமன்றத்துடைய உறுப்பினரும் மாண்பு.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் இந்த சமுதாய முதலீட்டு நிதி வழங்குகிற விழா கிட்டத்தட்ட நம்முடைய குடவாசல்.
தொடர்ந்து ஆணை ஊராட்சி அளவிலான குழு கூட்டமைப்பு.